எல்லாருக்கும் வணக்கம். இல்லை, நீங்க தான் தைரியமான ஆளாச்சே, சொல்லுங்களேன், சொல்லித்தான் பாருங்களேன் மிஸ்டர் வைரமுத்து. இல்ல, ஒருத்தங்களை பத்தி கேள்வி கேட்டா ஒண்ணு அவங்கள உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாழ்த்துக்கள் சொல்லுங்க, இல்லையா நோ கமெண்ட்ஸ் தவிர்த்துட்டு உங்க பாட்டுல போயிட்டே இருங்க. அதை விட்டுட்டு அவருடைய கவிதை புலமை அங்கதான் காட்டுறாராம். அதாவது தளபதி விஜய் அவர்களை பத்தி வைரமுத்துட்ட கேட்கறாங்க நிருபர்கள், அவருடைய அரசியலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அதாவது அவருடைய அரசியலை பத்தி பேசி அவருடைய நட்பை நான் கெடுக்க விரும்பல, இன்னொன்னு உண்மையை சொல்லாம நான் பொய்யனாக இருக்க விரும்பவில்லை. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, தளபதி விஜய் அவர்களை பத்தி எதிராக பேச வஞ்ச போல் சனி மாதிரி இவர் பேசுறாராம். அதாவது அரசியலே சரியில்லைங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு. இவர் என்ன சொல்ல வர்றாருன்னு எல்லாம் தெரியுது. அதாவது நீங்கெல்லாம் யாரு, எந்த கட்சிக்கு பரம்பரை கொத்தடிமையா இருக்கீங்க, உங்களுடைய கேரக்டர் என்னன்னு ஊர்வலமே கார் துப்பிட்டு இருக்கு. இவருடைய உண்மையான முகத்திரைய பெண்கள் வந்து வீதியில வந்து சொல்ல ஆரம்பிச்சு இவர் எப்படிப்பட்ட ஆளுங்கிறது எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிட்டு, ஒரு பெரிய மனுஷனா கூட மதிக்க முடியாத அளவுல இருக்க இவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்ல ஒரு அரசியலை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதின்னு கேட்கிறேன். இதை பார்த்த உடனே இதை பத்தி உங்கள்கிட்ட ஒரு நாள் சொல்லு நினைச்சா அதுக்காக ஷேர் பண்ணேன். ஸோ இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது கேட்டீங்கன்னா, தளபதி விஜய் அவர்களுடைய ஒரு 2026க்கான ஒரு வீகத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு ரகசியமே நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது கேட்டீங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி தமிழை வச்சுக்கிறதை இனி நான் ஆதரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீடியா மீடியா போயிட்டு கதறினார்ல ஐயநாதன் அவர்கள் பேசும்போது, அதாவது நான் தளபதி விஜய் அவர்கள் ஜனவரி 2ஆம் தேதி 1 to 1 meet பண்ண ஒரு 45 நிமிஷம் நாங்கள் பேசணும். அந்த டைம்ல நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏன் வந்து இப்போ வந்து இங்க பிரச்சனை வந்துச்சு, ஜான் ஆரோக்கியசாமி கூட என்ன ஒரு கருத்து வேறுபாடு காரணமா இருந்துச்சு கேட்டீங்கன்னா, அதாவது தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணி வைக்க போறதா ஒரு பேச்சு வச்சு அது எப்படி சாத்தியமாகும், அப்படி வச்சுன்னா உங்களுடைய ரசிகர்களை நீங்க வந்து அட வைக்கிற மாதிரி ஆயிராதா? ஏன்னா எந்த காலத்திலையும் அதிமுக தளபதி விஜயோட தலைமையாச்சு அவங்க வந்து கூட்டணி வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதும் எடப்பாடி அவர்களை முதலமைச்சரா வச்சு நீங்க வந்து அதுக்காக நீ கட்சி ஆரம்பிச்சு வரலையே அப்படிங்கிற கேள்வியை தளபதி விஜய் அவர்கள்ட்ட ஐயநாதன் வச்ச மாதிரியும், அதற்காக தளபதி விஜய் அவர்கள் ஆமா அதுக்காகத்தான் அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உரையாடல அது இங்கதான் நான் வெளிப்படுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி அதை வெளிப்படையில போட்டு உடைச்சாரு ஐயநாதன் அவர். ஸோ அப்போ எனக்கு அந்த பேச்சுல, ஏன்னா தளபதி விஜய் அவர்கள் அதுக்கு தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி வைப்பாங்க, அது எந்த முறையிலும் சாத்தியம் கிடையாது. ஏன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சுட்டு இவ்வளவு பீக்ல இருக்கும்போது வந்தது காரணமே அவர் முதல்வராகவும் தான். அதைத்தான் இந்த மக்கள் எதிர்பார்ப்பாங்க. அவரு இன்னொருத்தவங்களை முதல்வராக இருக்கு, இவர் அவங்களுக்கு கீழே கூட்டில போனா யாருமே மதிக்க மாட்டாங்க. அப்ப இது எப்படி வந்து பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அப்படி சொல்லியிருப்பாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு தோணிட்டே இருந்துச்சு. ஸோ இப்போ அதுக்கான ஒரு விடை கிடைச்சிருக்கு. தளபதி விஜய் எந்த ஒரு அர்த்தத்துல அதை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது. ஏன்னா இங்க வேற லெவலில் ஒரு பிளான் போயிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த சர்ச்சை போய் 2 நாட்கள்ல அடுத்த நாள் இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழை வச்சுக்கிறதுல இருந்து ஒரு தரவு சொல்லியிருக்காங்க. என்ன கேட்டீங்கன்னா, தளபதி விஜய் அவருடைய தலைமையில தான் கூட்டணி, யார் யாருடைய தலைமையில தளபதி தமிழை வச்சுக்கலாம் கூட்டணி போகாது. அதை நாங்கள் வந்து இந்த வலியுறுத்தி சொல்லிக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கும்போது தமிழை வச்சுக்கிறதுல இருந்து ஒன்று சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு இஷ்யூ வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா அதிமுக எதிர்க்க மாட்டேங்காங்க, அதிமுக சைடு வந்து கூட்டணி வைக்க போற விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லும் போதும் இதை வலியுறுத்தி இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, முதல் மாநாட்டு மேடையிலே தளபதி விஜய் அவர்கள் தெள்ள தெளிவா அறிவிச்சிருந்தாரு. அதாவது நம்முடைய தலைமையேற்று யார் கூட்டணிக்கு வந்தாலும் நம்ம வந்து சேர்த்து விடுவோம், அவங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுப்போம்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இதனால தான் நானும் சேர அதுதான் நடக்கும் நம்பிட்டு இருந்தோம். ஸோ இப்போ என்ன நடந்ததுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க, ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அதை கேட்டீங்கன்னா, அதிமுகலேயே இப்போ வந்து தலைவர் எடப்பாடி இருக்காருல்ல, அவருடைய தலைமை யாருக்குமே பிடிக்கலன்னு நினைக்கிறேன். நிறைய மனக்குமுறல் உள்ளே பொங்கிட்டு இருக்கு, அதை வெளிக்கட்டாம இருக்காங்க. அதாவது ஆல்ரெடி ஓபிஎஸ் போயிட்டாரு, அவருடைய தலைமையில ஒரு 4-5 பேர் போயிட்டாங்க. ஸோ இப்போ உள்ள இருக்கிறவங்க எடப்பாடி மேல ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க. அதை இன்னைக்கு முன்னாள் அமைச்சர் அவங்க கூட உள்ள ஒரு பெரிய புள்ளி செங்கோட்டையன், கல்வித்துறை அமைச்சர் இருந்தார்ல, அவரு வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இருக்குல்ல, அதனுடைய குழு அமைப்பினர் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு விழா அமைக்கிறதுக்கு அந்த ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அந்த விழாவுல பங்கேற்காம செங்கோட்டையன் தவிர்த்திருக்காரு. அதுக்கு ஏன் நீங்க பங்கேற்கலன்னு கேட்கும் போது அவர் எடப்பாடியாருக்கு எதிராகவே வந்து வைக்கிறார். என்ன கேட்டீங்கன்னா, அந்த குழு அமைப்பினர் வந்து பாத்தீங்கன்னா விளம்பர பதாகைகள் பேனர் வச்சிருக்காங்க. அதுல அம்மா ஜெயலலிதா அவர்கள் படமும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் படமே வைக்கல, எங்களை வளர்த்து ஆளாக்குனதே அவங்க தான், அவங்களுடைய படங்களை வைக்காமலே தவிர்த்துட்டு முழுதுமா எடப்பாடியார் படங்களை தான் அங்க வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நான் அந்த விழாக்கு போகல அப்படிங்கிறத சொல்றாரு. ஸோ இதுக்கு இதுல இருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதான் கேட்டீங்கன்னா அவர் எந்த அளவுக்கு எடப்பாடி அவர்கள் மேல அதிருப்தியில இருக்காருன்னு. அதை வெட்டு வெளிச்சத்திலே முதல் முதலாக ஒரு முன்னாள் அமைச்சராக இருந்தா, ஏன்னா செங்கோட்டையன்கிறவர் அதிமுக ஒரு மிகப்பெரிய ஒரு புள்ளின்னு சொல்லலாம். அதாவது ஜெயலலிதா அவர்கள் இந்த செங்கோட்டையன் மேல ரொம்ப ஒரு நம்பிக்கையா இருந்தாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா இவரை வச்சு சொல்லுவாங்க அப்பவே, அதாவது அதிமுக வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கும் போதே. ஸோ அப்ப அவர் முதல் முதலாக வந்து பாத்தீங்கன்னா இப்போ தன்னுடைய அதிருப்தி தெரிவிச்சிருக்காரு.
சார், இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நேற்று பொதுச்செயலாளர் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நீங்க புறக்கணிச்சதா ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கே சார்.
என்னை பொறுத்தவரையிலும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் ஏற்பாடு செய்திருக்கிற குழுவை சார்ந்தவர்கள் 3 நாட்களுக்கு முன்னாலே என்னை சந்தித்தார்கள். சந்திக்கிற போது அவரிடத்திலே நான் வைத்த வேண்டுகோள் என்ன என்று சொன்னால், எங்களை உருவாக்கிய புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மாவுடைய திருவுருவப் படங்கள் இல்லை. எங்களிடத்திலே கலந்திருந்தால் நான் அதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்திருப்பேன். நான் பல்வேறு இடங்களிலே அந்த தட்டிகள் வைக்கின்ற போதுதான், டிஜிட்டல் போர்டு வைக்கின்ற போதுதான் எனக்கு கவனத்திற்கு வந்தது. ஆகவே என்னை வளர்த்து ஆளாக்கிய தலைவருடைய திருவுருவப் படங்கள் இல்லை. நான் புறக்கணிக்கவில்லை, அங்கே செல்லவில்லையே தவிர.
அதாவது இவ்வளோ நாளா எடப்பாடியார்களுக்கு பத்தி உயர்த்தி பேசினவர் இப்போ ஜெயலலிதா அவர்கள் போட்டா இல்லைன்னு சொல்லி அவர் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரியா, அவர் எப்படி ஒரு அதிருப்தி தான் காட்ட ஆரம்பிச்சிட்டாருன்னு. ஸோ இதுல வந்து அதிமுக வட்டாரத்தில் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு 2026 எடப்பாடியோட தலைமையை எல்லாரும் ஏத்துக்க மாட்டாங்க, பாதி பேர் வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுல முக்காவாசி தலைமைகள் பெரிய புள்ளிகள் தளபதி விஜய் அவர் தலைமையாச்சு அவங்க கூட இணைய போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வருது. இது வந்து பாத்தீங்கன்னா 90% இது உறுதியாயிட்டு, அதுக்கு தான் அன்னைக்கு தளபதி விஜய் அவர்கள் அதுக்கு தான் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொன்னது வந்து உண்மைதான். அது இதுக்காகத்தான். அதாவது எடப்பாடி அவர்களுக்கு இந்த வாய்ஸ் போயிடுச்சுங்க. அவர் யாருமே இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவலில் கருதலை. ஏன்னா இவர் தொடர் தோல்வி செஞ்சிருக்காரா, அவர் வந்து பாத்தீங்கன்னா விடாப்படியா இருக்காரா, தான் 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 இந்த கட்சி நான் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து இருக்காரு. இவர் எப்படி காலில் விழுந்து சசிகலா அவர் காலில் வந்து எல்லாம் வாங்கினா எல்லாம் தெரியும். அங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாருமே அவருக்கு எதிராக திரும்பிட்டு இருக்காங்க. அதாவது ஓபிஎஸ் தலைமையில ஒரு அணி, யாருக்குமே ஓபிஎஸ் அவருடைய மகன் ரவீந்திரநாத் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி சொல்லிட்டாரு, நான் வந்து விஜயோட கட்சியில சேர போறதா அவர் யாருமே சொல்லியிருந்தாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஓபிஎஸ் அவருடைய பையன் அவங்க தலைமையில் உள்ளவங்க, அதுக்கப்புறம் எடப்பாடி அவர் மேல அதிருப்தியில் இருக்கிற முக்கிய தலைமைகள் நிறைய வந்து பாத்தீங்கன்னா அப்படியே திரும்பி விஜய் அவருடைய தலைமையை வச்சு அவங்க கூட சேர போறாங்க. ஒரு மிக பெரிய ஒரு மகா கூட்டணியா 2026 தளபதி விஜய் நிக்க போறாரு. ஸோ இதுதான் முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது தெரியும் போது எனக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வேற லெவல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதாவது கேட்டீங்கன்னா திமுகவுக்கு மாச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா அதிமுக திமுக இவங்க ரெண்டு தான் மாறி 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 இங்க ஆண்டுட்டு இருக்காங்களா. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா திமுகவையும் பாஜகவையும் எதிரி சொல்லிட்டாரு. ஸோ அதிமுக எதிரி சொல்ல, ஏன்னா அதிமுக யாருக்கே அங்க வந்து அடிபட்டு சின்ன பண்ண மாதிரி கிடக்கு. ஸோ அதனால அது வந்து 2026 வரைக்குமே பாத்தீங்கன்னா அந்த ஒரு வருஷத்துக்குள்ள அந்த கட்சியில ஏகப்பட்ட பிளவுகள் வந்து எல்லாரும் தளபதி விஜய் தலைமையை ஏற்று வரும்போது திமுக தமிழை வச்சுக்கலாம். ஸோ அந்த ரெண்டு தான் வந்து எதிர்முதிரமா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையான ஒரு கட்சிகளாக நிற்கும் போது வேற லெவலில் இருக்கும் பாக்குறதுக்கு. ஸோ தளபதி விஜய் அவர்கள் அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜிக்குங்கிறது வேற லெவலில் பிளான் பண்றாருல அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதை பற்றி தெரிஞ்ச உடனே அதை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். அப்போ தளபதி விஜய் வேற லெவலில் பிளான் பண்றாரு, உண்மையிலே அது சூப்பர் பிளான் தான். ஆனா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்த இந்த ஐயநாதர் மாதிரி ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில சொல்லும் போது அப்போ எந்த அளவுக்கு கீழ்த்தரமா எச்சத்தரமா இருந்திருக்காங்க பாருங்களேன். ஒரு பெரிய மனுஷங்கிறத நம்பி இப்போ உங்களை கூப்பிட்டு அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்க போய் தான் அவரு தனியா மீட் பண்ண கொடுத்து டைம் கொடுத்து உங்கள்கிட்ட அவ்வளோக்குள்ள ஒரு உண்மையை சொல்லும் போது அப்போ உங்களுடைய நீங்க வந்து அந்த கீழ்த்தரமா அந்த ஒன்று குத்திய காமிச்சிட்டீங்கல்ல அப்படின்னு நம்மளுக்கு தோணுச்சு. ஸோ இனிமே யார்கிட்டயாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோக்குள்ள வந்து ஷேர் பண்ணுவாரா ஏதாவது விஷயத்தை, அது எவ்வளோக்குள்ள ஒரு முக்கியமான விஷயம். ஒரு பத்திரிகையாளர்னா ஒரு பத்திரிகையாளருடைய தாரமந்திரம் என்ன, அதாவது இந்த மாதிரி வெளிப்படையில உங்களை நம்பி ஒரு உங்களுக்கு பிடிக்காமலே போட்டு நீங்க கட்சியிலிருந்து வெளியில வாங்க, உங்களுக்கு பிடிக்கலங்க, உங்களுக்கு பதவி கொடுக்கல மறுத்துட்டீங்க, வெளியில போங்க, எனக்கு பிடிக்கலங்க நான் வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனால. ஆனா அவர் வந்து எவ்வளவுக்குள்ள நம்பிக்கை இருந்தா உங்ககிட்ட அப்படி உண்மையை சொல்லியிருப்பாரு. ஸோ அப்படி சொன்ன கருத்துல வெளிப்படையா வந்துட்டு அவர் ஒன்று சொல்றாரு, அது வெளிப்படை அரசியல் தான் வந்து நல்லதான். ஆமா, எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, என்ன ஸ்ட்ராட்டஜிக்கு ஒரு கட்சின்னு ஆரம்பிச்சு அவங்க தேர்தல் சந்திக்கும் போது தான் அவங்க என்னென்ன திட்டங்கள் வச்சு எல்லாத்தையும் அறிவிப்பாங்க. முதல்ல எல்லாரும் சொல்லிடுவாங்கல்ல, என்ன நினைக்க பாருங்க. அப்போ யாரையுமே நம்பி எதையுமே சொல்ல முடியல. ஆனா தளபதி விஜயோடைய ஒரு நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும்னு நினைக்கிறேன். அவரு இந்த மக்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாருங்க மனுஷன். அதாவது பார்த்தீங்கன்னா ஏன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நினைப்போம்னா சாதாரணமாக இருக்கும்போது பணத்துக்கு ஆசைப்படுவோம், பணம் புகழ் இதெல்லாம். அதுக்கப்புறம் அது எல்லாமே அடைஞ்சவங்களுக்கு அடுத்த கட்டமா நாம சொன்னா இது செய்ய மாட்டேங்கிறாங்க, அப்ப நம்ம வந்து அதிகாரத்துக்கு வந்தால் நம்ம அதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த அதிகாரத்துக்கு தேடுவாங்க. ஆனா எல்லாருக்குமே அந்த எண்ணம் வந்துடாதுல்ல, என்ன பொறுத்தவரை அதுதான். இப்போ அந்த மண்ணை நேசிக்கிறவங்க தான் அந்த எண்ணம் வரும். நம்ம மண்ணை நம்ம ஆளணும், ஏன் இன்னொருத்தர் ஆண்டு அவங்க சொல்றதை இந்த மக்கள்லாம் கேட்கணும், ஏன் நம்ம ஆளக்கூடாது நம்ம மக்களை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணம் வரணும், ஒவ்வொரு மண்ணுக்குரியவனுக்கும் அந்த எண்ணம் தோணணும் உள்ளுக்குள்ள. அவன் தான் அந்த மண்ணை நேசிக்கிறவன், அந்த மண்ணில் பிறந்தவன், அவன்கிட்ட எண்ணம் வரும். மற்ற எல்லாருக்கும் அந்த எண்ணம்லாம் வராது. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதாவது தளபதி விஜய் அவர்கள் நம்ம நாட்டு மக்கள் இவ்வளவுக்குள்ள நம்ம மேல அன்பு வச்சிருக்காங்க, இவ்வளவுக்குள்ள வந்தீங்கன்னா நம்மளுக்கு ஆனா இந்த அதிகாரத்துல வேற யாராவது இந்த மக்களை வந்து அடிமைப்படுத்துற மாதிரி இதை பண்ணுங்க அதை பண்ண சொல்றாங்க, ஏன் நம்ம அதை பண்ணக்கூடாது? நம்மளுக்கு இந்த மக்கள் இவ்வளவுக்குள்ள பண்ணிருக்காங்க, அப்ப அதை திருப்பி பண்றதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, அதை நம்ம கொஞ்சம் யங்ஸ்டரா இருக்கும்போதே அதை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி மத்தவங்களாம் பாத்தீங்கன்னா அதாவது எனக்கு எம்ஜிஆர் அவர்கள் கூட அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயதானதுக்கு அப்புறம் தான் அதுவும் நடிச்சுட்டு வந்தார். இவரு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக அந்த ஏஜ்ல நான் வாரேன் குவிட் பண்ணிட்டு வாரேன்னு சொல்லிட்டு அது வரும்போது அது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். அதுக்காக தான் நம்ம தளபதி விஜயோடைய அரசியலுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ 2026 வரைக்கும் இன்னும் வேற வேற நிறைய சம்பவங்கள், நிறைய கதறல்கள். இப்போ கூட பார்த்தீங்கன்னா நேற்று இந்த சின்ன பசங்களாம் சேர்ந்து அதாவது ட்விட்டர் ஸ்பேஸ் ஆடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வீச போகிறோம் அப்படி இப்படி பேசியிருந்தாங்க. நாம கூட அதை பற்றி பேசியிருந்தோம். அதாவது அந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே அதை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க அதை போட்டிருந்தோம். மற்றபடி அந்த விஷயத்தை பற்றி பெருசாக பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஸோ நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை அடுத்தவங்க கடந்து போயிட்டே இருங்க. அவங்க சின்ன பசங்க, அவங்க இன்னும் ரேஞ்ச் அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. இதுக்காக நாம வந்து எந்த ஒரு தனிப்பட்ட நடிகர் மேலேயும் நம்ம வந்து கோபம் கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எந்த ஒரு நடிகருமே இந்த அளவுக்கு கீழ்த்தரமான வரமாட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்கு 4 பேர் இந்த தற்கொலைத்தனமா வேலை வெட்டி இல்லாமல் கிடப்பாங்களே, அவங்க பண்ற எச்ச வேலைங்க. ஸோ அதனால அதுக்கு முன்னுரிமை கொடுத்து அதுக்கு நம்ம ரிவெஞ்ச் எடுத்து நமக்கு பேசணும் வைக்கணும் அதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா தளபதி விஜய் அவர்கள் உங்களுக்காக உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு. இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரசிகர்களோ இந்த அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதி ஆயிட்டீங்க அப்படிங்கும்போது உங்க லெவலுக்கு இது வேற. இப்போ வந்து பெரிய பெரிய அரசியல்வாதிகிட்ட தான் நீங்க முதலும் அது எதிரிகள்கிட்ட. ஸோ அவங்கள்ட்ட கருத்து ரீதியா தளபதி விஜய் பத்தி விமர்சனம் வைக்கும்போது அதுக்கு ரீதியா வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுத்து ஸோ அந்த லெவலில் போயிட்டு இருக்கணும். ஸோ அதனால இந்த சின்ன பசங்க பேசுறதுக்கெல்லாம் இருக்க அவசியம் இல்லை. நான் நேற்று என்ன நடந்துச்சு அது பார்த்த உடனே அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும், இப்படிலாம் இருக்கான பாருங்க அப்படிங்கிறது ஷேர் பண்ணேன். மற்றபடி அந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கட்சி பணியில பாருங்க, 2026 வேற லெவல் பிரிக்கும். ஏன்னா தளபதி விஜய் அவர்கள் அந்த நேரடியா மக்களை சந்திக்க போறாருல, அதுதான் பெரிய திருவிழா மாதிரி இருக்க போகுது. ஸோ அதுக்கு தான் இது இந்த சின்ன பசங்களை பேசுறது எச்சத்திரமா இருந்தாலும் அவங்க யாரோ ஒருத்தருடைய பின்னாடி இருக்காங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியுது. சரி, எதிரிகள் கூடாருன்னு இப்ப தளபதி விஜய் அவர்களை பார்த்து பயப்படுறது அந்த விஷயத்தை வச்சுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு இருக்கிற செல்வாக்கு, அதுவும் நேரடியாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா களத்துல இறங்கி நடைபெற மேற்கொண்டு எல்லா ஊர்லயும் எல்லா மக்களையும் சந்திக்கும் போது அது வேற லெவல்ல இருக்கும். ஸோ மார்ச் மாசம்லாம் திருவிழா மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ இன்னும் நிறைய சம்பவங்கள் கதறெல்லாம் காத்துட்டு இருக்கு. நம்மளும் ஆர்வமா இருக்கும். ஸோ தளபதி விஜய் அவருடைய அரசியலை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.